வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவண்ணாமலையில் மகா தீபத்தை முன்னிட்டு திருவொற்றியூர் கே. கணேசன் தலைமையில் அரச ஒளி முன்னிலையில் D. ஹரிஹரசுதன் மஞ்சுளா குடும்பத்தார் ஏற்பாட்டில் 15,000 பேருக்கு அன்னதானம் வழங்கினர். திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருநாளான 13.12.2024 திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் அனுமதியோடு திருவண்ணாமலை மகா தீபத்தை காண வருகை தந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு திருவண்ணாமலை ஈசானிய லிங்கம் எதிரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஞான தேசிகர் மடத்தில் பிஜேபியின் மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் வள்ளலார் சபை கௌரவ தலைவர் கே. கணேசன் தலைமையில் திருவொற்றியூர் சாத்துமா நகர் வள்ளலாரின் சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்க இரா அரசவழி பிரம்மச்சாரி முன்னிலையில் D. ஹரிஹரசுதன் மஞ்சுளா குடும்பத்தார் ஏற்பாட்டில் சென்னை ராக்கி சினிமாஸ் உரிமையாளர் டாக்டர் எஸ் ஹரி கோவிந்த் அன்னதானம் வழங்குவதை துவக்கி வைத்தார். அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் 13.12.2024 காலை 7 மணி முதல் வெண்பொங்கல் சாம்பார், பகல் 11 மணி அளவில் பிரிஞ்சி சாதம் வெங்காய பச்சடியும், மதியம் 2 மணி முதல் சாம்பார் சாதமும், மாலை 4 மணி முதல் ரவா கிச்சடி கடலை சுண்டலும், தொடர்ந்து இரவு 7 மணி முதல் சாம்பார் சாதமும் அப்பளமும், இரவு 8 மணி முதல் சர்க்கரை பொங்கல் என காலை தொடங்கி 15,000 பேருக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் விஞ்ஞானி தியாகராஜன், துரைராஜ், வழக்கறிஞர்கள் ஹேமலதா, மாதவ், சகாதேவன், சக்திவேல், விஜயகுமார், அண்ணாமலை மற்றும் பல்வேறு நண்பர்களுடன் வள்ளலார் சபை we. Neethidevan, பொறியாளர் சபரி மற்றும் KS Anandan, Devaraj மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.